ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். குரு பரம்பரை என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது மற்றும் முடிவு பகுதி. அத்வைத சம்பிரதாயத்தில் தட்சிணாமூர்த்தி, தத்தர், நாராயணர், பிரம்மா ஆகிய தேவர்களுக்கு அப்புறம் வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர் என்ற ரிஷிகள் குருமார்களாக வந்தார்கள். வியாசரின் பிள்ளை சுகர். அவர் மனுஷர், ரிஷி, தேவர் எல்லாரையும் விட பெரியவர். சுகபிரம்மம் என்றே சொல்லப்பட்டவர். பிரம்மமாக இருந்த சுகர் பிரம்மச்சாரி. அதனால் அவருக்கப்புறம் பிள்ளை வழியில் சம்பிரதாயம் போகவில்லை, சிஷ்யர் வழியில் போயிற்று. சுகருக்கு அப்புறம்தான் ரிஷிகள் என்று சொல்ல முடியாத சந்நியாசிகளான கௌடபாதரும் அவருக்கப்புறம் அவருடைய சிஷ்யரான கோவிந்த பகவத்பாதரும் அத்வைத ஆச்சாரியர்களாக வந்தார்கள். ரிஷிகள் எல்லோரும் சந்நியாசிகள் அல்ல, அவர்கள் பத்னிகளோடு இருந்திருக்கிறார்கள். அருந்ததி வசிஷ்ட மகர்ஷிக்கு பத்னி, அனசூயை அத்ரி மகர்ஷிக்கு பத்னி என்றெல்லாம் படிக்கிறோம் அல்லவா? யக்ஞம், யக்ஞோபவீதம் முதலியவை ரிஷிகளுக்கு உண்டு, சந்நியாசிகளுக்கு இவை இல்லை. சந்நியாசிகளான கௌடபாதருக்கும் கோவிந்த பகவத்பாதர்களுக்கும் அப்புறம்தான் ஆச்சாரியாள் என்ற மாத்திரத்தில் குறிப்பிடப்படும் ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் வந்தார்கள். சுகர் முதல் வருகிற துறவிகளான ஆச்சாரியர்களுக்கு பரிவ்ராஜகர்கள் என்று பெயர். பரமஹம்ச பரிவ்ராஜக என்பது வழக்கம். பரமேஸ்வரனாலும் மனுஷ ரூபத்திலேயே இருந்து கொண்டு மனுஷர் மாதிரியே காரியம் செய்து காட்டினவர் நம் ஆச்சாரியாள். மனுஷராக இருந்து கொண்டே ரொம்பவும் சக்தியோடு வைதீக தர்மத்தை, அத்வைதத்தை நிலைநாட்டினதுதான் அவரது பெருமை. ஆச்சாரியர்களுடைய நேர் குரு என்பதால் கோவிந்த பகவத்பாதருக்கு பெருமை. ஆச்சாரியாலே பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று மூன்று தரம் சொல்லும்போது கிருஷ்ணனோடு கூட தம் குருவையும் நினைத்து கொண்டுதான் சொல்லியிருக்கிறார். பகவானுக்கு எத்தனையோ நாமாக்கள் இருந்தாலும் ஆச்சாரியால் கோவிந்த நாமத்தையே செலக்ட் பண்ணினதுக்கு காரணம் அது தம் குருவின் பெயராகவும் இருக்கிறது என்பதுதான்.
நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் ச தத்புத்திர பராசரம் ச வியாசம் சுகம் கௌடபாதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திரம் அதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் அதாஸ்ய பத்மபாதம் ச ஹஸ்தாமலகம் ச சிஷ்யம் தம் தோடகம் வார்த்திககாரம் அந்யான் அஸ்மன் குரூன் சந்ததம் ஆனதோஸ்மி என்கிற ஸ்லோகத்தில் அத்வைத ஆச்சாரிய பரம்பரையை முழுக்கச் சொல்லி இப்படிப்பட்ட எல்லோரையும் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்று முடித்திருக்கிறது. அத்வைத குரு பரம்பரையை பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்தாக்கள் என்றே சொல்வார்கள். இதில் முதலில் நாராயணன், அதாவது மகாவிஷ்ணு, அப்புறம் பத்மபுவன் என்கிறது பிரம்மா, தாமரையில் உண்டானவர் என்று அர்த்தம். அதற்கப்புறம் வசிஷ்டர், சக்தி பராசரர், வியாசர், சுகர், கௌடர், கோவிந்த பகவத்பாதர் இவர்களைச் சொல்லி, இப்படி சொல்லும்போதே கௌடபாதருக்கு மகான் என்றும் கோவிந்தருக்கு யோகீந்திரர் என்றும் சிறப்பு கொடுத்திருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு மட்டும் ஸ்ரீ போட்டு தனி மரியாதை கொடுத்து ஸ்ரீ சங்கராச்சாரியம் என்று ஆச்சாரிய பதத்தையும் கொடுத்து கௌரவம் சொல்லியிருக்கிறது. அதற்கப்புறம் ஆச்சாரியாளின் முக்கியமான சிஷ்யர்களான இருக்கப்பட்ட பத்மபாதர், ஹஸ்தாமலகர், தோடகர், சுரேஸ்வரர் ஆகியவர்களை சொல்லியிருக்கிறது. சுரேஸ்வரர் என்று சொல்லாமல் வார்த்திககாரர் என்று சொல்லியிருக்கிறது. வார்த்திகம் என்ற விளக்க உரை எழுதியவர் சுரேஸ்வரர், அதனால் இப்படி சொல்லியிருக்கிறது. வார்த்திகம் என்றால் பாஷ்யம், வியாக்கியானம், விரிவுரை என்ற மாதிரியான விளக்கம். உபநிடதங்களை விளக்கி ஆச்சாரியாள் பாஷ்யம் எழுதினார் என்றால் அவற்றில் பிருகதாரண்யம், தைத்திரியம் இவற்றுக்கான பாஷ்யங்களையும் இன்னும் விரிவாக விளக்கி வார்த்திகம் எழுதினவர் சுரேஸ்வராச்சாரியாள். இவர் வரையில் பெயரைச் சொல்லி அப்புறம் தனியாக பேர் சொல்லாமலே அவர்களுக்கப்புறம் இன்றுள்ள எங்கள் குரு வரைக்கும் வந்துள்ள எல்லா ஆச்சாரியார்களுக்கும் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்றே ஸ்லோகம் முடிகிறது. இங்கே சொன்னது ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்களை ஆச்சாரியராக கொண்டவர்களின் குரு பரம்பரா ஸ்லோகம். மற்ற சம்பிரதாயத்தவர்களும் தங்கள் தங்கள் குரு பரம்பரையை தெரிந்து கொண்டு அவர்கள் பெயரைச் சொல்லி நமஸ்காரம் பண்ண வேண்டும். ஆத்ம ஜோதிஷை பூர்ணமாக பிரகாசிக்கச் செய்யவும் துக்கமில்லாமல் இருப்பதற்குரிய சாதனங்களை சொல்லவும் நமக்கு ஆச்சாரிய பரம்பரை வேண்டும். ஒரு ஆச்சாரியர் தமக்கு பிற்காலத்தில் தம் காரியத்தை செய்ய மற்றொருவருக்கு அதிகாரம் கொடுக்கிறார். இப்படி வருபவர்களின் வரிசைதான் ஆச்சாரிய பரம்பரை. அந்த பரம்பரை விஷயத்தில் நாம் நிரம்ப நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆத்ம ஜோதியை அடைய வேண்டிய மார்க்கமாகிய நிதியை காப்பாற்றி தந்தவர்கள் அவர்களே. யார் யார் மூலமாக இந்த நிதியானது லோகத்தில் இன்று வரையில் வந்திருக்கிறதோ அவ்வளவு பேரையும் தியானித்தால் அதிக அனுகிரகம் உண்டாகும். ஆகவே குரு பரம்பரா ஞானமானது ஆத்ம தத்துவத்தில் நாட்டமுடையவர்களுக்கு அவசியம் இருக்க வேண்டும். சாஸ்வத ஐஸ்வர்யமான ஆத்ம சாம்ராஜ்யத்தை நமக்கு காட்டிக் கொடுத்த இந்த எல்லா ஆச்சாரியர்களின் பெயரையும் தினமும் சொல்லி இந்த ஸ்லோகத்தால் அவர்களை எல்லாம் அனைவரும் நமஸ்கரிக்க வேண்டும். இங்கே ஆத்ம சாம்ராஜ்யம் என்று சொன்னேன். முதலில் ஒரு வேடப்பையனுக்கு சாம்ராஜ்யம் கிடைத்த கதையில் ஆரம்பித்தேன். அப்புறம் எங்கேயோ அத்வைத குரு பரம்பரை என்று கொண்டு போய்விட்டேன். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் சொல்கிறேன். ஆச்சாரியாளுக்கு முந்தி மனுஷ ரூபத்தில் இருந்து கொண்டு அத்வைதோபதேசம் செய்தவர்களில் அவருடைய குருவான கோவிந்தர், குருவுக்கு குருவான பரமகுரு கௌடபாதர் ஆகிய இரண்டு பேரை மட்டும் ஸ்லோகத்தில் சொல்லியிருந்தாலும் லோகத்தில் பொதுவாக இந்த இருவரின் பேர் மட்டும் கொஞ்சம் தெரிந்திருந்தாலும் வேறு சில மனுஷரூப அத்வைத ஆச்சாரியர்களும் நம் பகவத் பாதாளுக்கு முந்தியே சுகருக்கு அப்புறம் இருந்திருக்கிறார்கள். நாராயணனிலிருந்து சுகர் வரையிலானவர்களை அத்வைதிகளைப் போலவே மற்ற சித்தாந்திகளும் தங்கள் தங்கள் கொள்கைகளுக்கு மூல புருஷர்களாக வைத்துக்கொண்டு நமஸ்காரம் செய்கிறார்கள். ஆனால் கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் இருவரும் அத்வைதம்தான் தத்துவம் என்று மற்ற சித்தாந்தங்களை நிராகரித்து தீர்மானம் பண்ணியிருப்பதால் இவர்களுக்கு அத்வைதிகளுக்கு மட்டுமே ஆச்சாரியர்கள் ஆவார். இப்படி எக்ஸ்க்ளூசிவாக அத்வைதத்துக்கு மட்டுமே கிரந்தங்கள் உபகரித்தவர்களில் ஆச்சாரியர்களுக்கு பூர்வத்தில் வேறு சிலரும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பெயரையாவது உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். ஆத்ரேய பிரம்மநந்தி என்பவர் ஒருவர், சுந்தர பாண்டியர்கள் என்று ஒருத்தர், ஏதோ தெற்கத்தி ராஜா பேர் மாதிரி இருக்கிறது. பர்த்ரு பிரபஞ்சர் என்று இன்னொருத்தவர். பர்த்ருஹரியும் ஒருவர். பிரம்மதத்தர் என்று ஒருத்தர் சூத்திர பாஷ்யமே பண்ணியிருப்பதாக தெரிகிறது. இன்னொருத்தர் திராவிடாச்சாரியார். இந்த திராவிடாச்சாரியரை வசிஷ்டாத்வைதிகளும் தங்கள் சித்தாந்தத்தை ஆதரிப்பவர் என்று சொல்லிக் கொள்வதுண்டு. இவர்களுடைய கிரந்தம் எதுவும் இப்போது பூர்ணமாக நமக்கு கிடைக்காவிட்டாலும் சாட்சாத் நம் சங்கர பகவத்பாதாள் உட்பட பிற்கால அத்வைத கிரந்த கர்த்தாக்கள் இவர்களை மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். இவர்களில் திராவிடாச்சாரியார்தான் நம் கதைக்கு சம்பந்தப்பட்டவர். இத்துடன் குரு பரம்பரை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.